வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இதுவரைக்கும் NMMS மேட்டில் 11 டாபிக் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது 12வது டாபிக், படங்களில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதல். அதாவது 11வது டாபிக் அப்படின்னா என்னதுன்னா, படங்களில் விடுபட்ட எண்ணை நிரப்புதல். ஒரு குறிப்பிட்ட வகை படங்களில் அந்த எண்கள் இருக்கும், அந்த எண்களுக்குள்ள ஏதோ தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், விடுபட்ட எண்ணை கண்டுபிடிப்போம். சேம் மெத்தட் தான் இதுவும். படங்களில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதல். ஒரு குறிப்பிட்ட வகை படங்களில் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன எழுத்துக்கள் கேட்பாங்க அப்படின்னா கம்பல்சரி ஆங்கில எழுத்துக்கள் மட்டும்தான் கேட்பாங்க. அதனால் அந்த படங்களில் விடுபட்ட ஆங்கில எழுத்துக்களை மற்ற ஆங்கில எழுத்துக்களுக்கும் உள்ள தொடர்பை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் படங்களில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதல். படங்களில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதலில் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது என்னது அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே எண் எழுத்து குறியீடலில் நம்ம என்ன படித்தோமோ A to Z, அதாவது A to Z, A1ல start பண்ணி 1 2 3ன்னு இசட்டில் 26th முடியணும். அதே போல் இசட் வந்து 1ல் ஸ்டார்ட் பண்ணி ரிவர்ஸில் 1, அதாவது 1 2 3 அப்படின்ட்டு ஏ வந்து 26ன்னு முடிகிற அளவுக்கு தெரிஞ்சாலே போதும். படங்களில் விடுபட்ட எழுத்தை நிரப்பிடுதலில் சம்ம வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். படங்களில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதலில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேலே உள்ளதில் A E I M கொடுத்துருக்காங்க. நீங்கள் கீழே உள்ள எண்களுக்குள்ள வரிசையை வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், ஏ கொடுத்துருக்காங்க, சி கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட்டு என்ன எழுத்து வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அப்படி தானே? அப்போ நீங்கள் வந்து மேலே இருக்க எழுத்துக்களுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ கொடுத்துருக்காங்க, அதுக்கடுத்து இ கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? இப்போ ஆங்கில எழுத்துக்களை நீங்கள் பாருங்கள், ஏ கொடுத்துருக்காங்க, ஏக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 ஆங்கில எழுத்துக்கள் அடுத்து 4வது ஆங்கில எழுத்து இ கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, ஈக்கு அடுத்து ஐ, அதே போல் 3 ஆங்கில எழுத்துக்களுக்கு அடுத்து 4வது. ஃபஸ்ட்டு மேலே இருக்க வரிசை எப்படி கொடுத்துருக்காங்க, 3 ஆங்கில எழுத்துக்கள் அடுத்து 4வது எழுத்து. அதே போல் ரெண்டாவது பாருங்க, FGH, 3 ஆங்கில எழுத்துக்களுக்கு அடுத்து 4வது எழுத்து ஐ கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க, 3 ஆங்கில எழுத்துக்களுக்கு அடுத்து 4வது எழுத்து எம் கொடுத்துருக்காங்க. மேலே உள்ளது அதாவது 4வது எழுத்து, ஒரு எழுத்துல ஆரம்பித்து அதுலேருந்து 4வது எழுத்து கொடுத்துருக்காங்க, ஏ இ ஐ எம், அப்படி தானே? அப்போ பாருங்க, அப்போ கீழே என்ன தொடர்புல கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். அதாவது மேலே உள்ள ஆங்கில எழுத்துக்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னா கீழே உள்ள ஆங்கில எழுத்துக்களுக்கு இன்னொரு தொடர்பு இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, ஏக்கு அடுத்து சி, ஒரே ஒரு எழுத்து விட்டுட்டு பாருங்க, ஏக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, சி, இரண்டாவது எழுத்து கொடுத்துருக்காங்க, ஒன்று விட்டு இரண்டாவது எழுத்து. அப்போ அதுக்கடுத்து என்னதான் கண்டிப்பாக இருந்திருக்கணும், சிக்கு அடுத்து ஒரு ஆங்கில எழுத்து விட்டு இ. அப்போ ஜிங்கிறது கரெக்டானு பார்க்கலாமா? ஈக்கு அடுத்து ஒரு ஆங்கில எழுத்து விட்டு ஜி. அப்போ வந்து நமக்கு வந்து ஏசிக்கு அடுத்து என்ன எழுத்து வரும்? கண்டிப்பாக இ தான் வரும். அப்போ ஆன்சர் என்னது? இ. இரண்டாவது சம் பாருங்க. ஒரு வட்டக்கோண பகுதி கொடுத்துருக்காங்க. D U Q S W, அடுத்து ஒரு கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காங்க, ஜே ஹெச் இப்படி கேட்டிருக்காங்க, அப்படி தானே? இப்போ இது வந்து நம்ம என்ன மெத்தடில் கொடுத்துருக்காங்க? இப்போ இந்த வட்ட கோண பகுதியில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு ஆங்கில எழுத்துக்கள் அடுத்து ஆங்கில எழுத்துக்குள்ள தொடர்பு இருக்கான்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஆங்கில எழுத்துக்கும் அதுக்கு எதிரே உள்ள ஆங்கில எழுத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, இங்கே டி இருக்குது, இங்கே டபிள்யூ இருக்குது. இங்கே பாருங்க, ஏ டு, அதாவது ஏ பி சி டி வரிசை எடுக்கும்போது ஏ ஒன்றுன்னு எடுக்கும்போது டிங்கிறது நான்காவது எழுத்து, அப்படி தானே? டிங்கிறது நான்காவது எழுத்து. அதே இது இசட் ஒன்றுன்னு எடுக்கும்போது பாருங்க, இசட் ஒன்றுன்னு எடுக்கும்போது 1 2 3 4, ஒய்ங்கிறது என்னது? நான்காவது எழுத்து. அப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்க, இங்கே டி வந்து நான்காவது எழுத்துனா ஒய்யும் இங்கே என்னது? நான்காவது எழுத்து, அப்படி தானே? அப்போ அதுக்கடுத்து பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? யூ கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? யூக்கு அடுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மற்ற ஆங்கில எழுத்துக்களும் இதே தொடர்பில் இருக்கா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஹெச்ங்கிறது என்னது? ஹெச் பாருங்க, 1 2 3 4 5 6 7 8, அப்படி தானே? ஹெச்ங்கிறது என்னது? எட்டாவது ஆங்கில எழுத்து. அப்போ கண்டிப்பாக எஸ்ஸுங்கிறதும் ரிவர்ஸில், அதாவது இசட் ஒன்றுங்கும்போது எட்டாவது ஆங்கில எழுத்தாக இருந்தால் இந்த ஆர்டரில் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எஸ்ஸுங்கிறதும் உங்களுக்கு எட்டாவது ஆங்கில எழுத்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? அதுக்கடுத்து பாருங்க, ஜே வந்து எத்தனாவது ஆங்கில எழுத்து? ஜேங்கிறது 10வது ஆங்கில எழுத்து. அப்போ இங்கேருந்து 10வது ஆங்கில எழுத்துங்கும்போது உங்களுக்கு என்ன வரும்? ஜேக்கு அடுத்து கியூ கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? ஜேக்கு அடுத்து கியூ. அப்போ இதுலேருந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாமா? யூங்கிறது இங்கேருந்து பாருங்க, யூங்கிறது எத்தனாவது ஆங்கில எழுத்து? யூங்கிறது ஆறாவது ஆங்கில எழுத்து. அப்போ உங்களுக்கு இதுலேருந்து ஆறாவது ஆங்கில எழுத்துனா என்ன வரும்? எஃப் தான் சரியான விடை. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான விடை எது? எஃப். அடுத்த சம் பாருங்க, மேலே உள்ள வரிசையில் பிடின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து HJLM மேலே உள்ள வரிசையில் ரெண்டு ரெண்டாக கொடுத்துருக்காங்க. கீழே உள்ள வரிசையை பாருங்க, ஒரே ஒரு ஆங்கில எழுத்து மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, பிடி வந்திருக்கு, இங்கே எஃப் வந்திருக்கு. இந்த எழுத்துக்களுக்குள்ள ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கான்னு நம்ம வந்து ஃபர்ஸ்டில் பார்க்கலாம். இப்போ பி வந்து உங்களுக்கு எத்தனாவது ஆங்கில எழுத்துனா 2, பார்த்தீங்கன்னா 2. டியை பாருங்க, டி வந்து எத்தனாவது ஆங்கில எழுத்து? 4. இந்த இரண்டையும் நான்கையும் கூட்டும் போது உங்களுக்கு எஃப்ங்கிற ஆறாவது ஆங்கில எழுத்து கிடைக்குதா? இங்கே பாருங்க, டியோட ஆங்கில எழுத்து என்னது? இரண்டாவது எண், அப்படி தானே? அப்போ டிக்கு வந்து 4, இது ரெண்டையும் கூட்டும்போது உங்களுக்கு 6 வருமா? அப்போ ஆறாவது ஆங்கில எழுத்து எஃப். பார்த்தீங்களா? அப்போ வந்து ஹெச்சோட உங்களுக்கு எண் என்னது? ஹெச்சோட எண் 8.
8 கூட்டல் ஜேயோட எண் 10. அப்போ என்ன வரும்? 18வது எழுத்து நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா? 6ங்கிற 18வது எழுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ 6 எத்தனாவது எழுத்து? 18வது எழுத்து. அடுத்து எல். எல்லுங்கிறது எத்தனாவது எழுத்து? 12வது எழுத்து. எல் எத்தனை? 12வது எழுத்து. கூட்டல் எம் எத்தனாவது எழுத்து? எம்ங்கிறது 13வது எழுத்து. அப்போ கூட்டும்போது உங்களுக்கு என்ன வரும்? 25. 25ங்கிறது ஒய். இங்கே பார்த்தீங்களா? 25ங்கிறது ஒய். அப்போது இதோட சரியான விடை என்னது? ஒய் தான் இதோட சரியான விடை. நான்காவது சம் பாருங்க. சி ஜே கொடுத்துருக்காங்க, அடுத்து 13 கொடுத்துருக்காங்க, இ கொடுத்து என்ன ஆங்கில எழுத்து வரும்னு கேட்டு 16 கொடுத்துருக்காங்க. அதாவது இப்படி இருக்கும்போது நமக்கே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், இந்த மூன்றுக்கு தான், அதாவது இப்படி தான் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கலாம். ஏன்னா ரெண்டு ஆங்கில எழுத்து கொடுத்து அடுத்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா? இதை பார்க்கும்போதே பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு கெஸ்ஸிங்களோட கேட்கலாம். சிங்கிறது மூன்றாவது எழுத்து, ஜேங்கிறது 10வது எழுத்து. அப்போ மூன்றையும் பத்தையும் கூட்டும்போது 13. பாருங்கள், சிங்கிற எழுத்துக்கு வந்து மூன்றாவது எழுத்து, ஜேயோட ஆங்கில எழுத்து 10, இதை ரெண்டையும் கூட்டும்போது உங்களுக்கு 13. அடுத்து பாருங்க, நம்ம இதை கண்டுபிடிக்கலாம். இதுவும் அதே ஆர்டரில் இருக்கா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஏயோட ஆங்கில எழுத்து உங்களுக்கு என்ன வரும்? 1. அடுத்து டியோட ஆங்கில எழுத்து 4. டிக்கு எத்தனை எண்? 4. இது ரெண்டையும் கூட்டும்போது உங்களுக்கு 5. 5ங்கிற எண் இருக்கா? அப்போ பாருங்க, ஈயோட எண் எத்தனை? ஈயோட எண் 5. ஈயோட எண் எத்தனை? 5. அப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு 16ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 5 கூட எந்த எண்ணை கூட்டும்போது உங்களுக்கு 16 வரும்? 11ங்கிற எண்ணை கூட்டும்போது உங்களுக்கு 16 வருமா? அப்போ வந்து என்னதான் ஆன்சர்? கேங்கிறது 11. 11 15 கூட்டும்போது உங்களுக்கு 16. அப்போ இதில் என்ன வரும்? கே. இ ப்ளஸ் கே உங்களுக்கு 16. சரியான விடை என்னது? கே. ஐந்தாவது சம் பாருங்க. AEIM. நமக்கு மேக்ஸிமம் இந்த ஆர்டரில் தான் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏக்கு பக்கத்தில் இ வரும், அப்படி தானே? இப்போ பாருங்கள், இங்கே ஏ கொடுத்துருக்காங்க, ஆனால் எத்தனாவது எழுத்து? 1 2 3 4வது எழுத்து என்னது? ஐ கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், நான்காவது எழுத்து ஐ, இந்த சாரி ஏக்கு அடுத்து இ நான்காவது எழுத்து, அடுத்து ஈக்கு அடுத்து நான்காவது எழுத்து ஐ, அதுக்கடுத்து ஒரு நான்காவது எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 எம். சரியா? 4, அதாவது ஒரு எழுத்துலேருந்து நான்காவது எழுத்து வரிசையில் கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம ரெண்டாவது உள்ள படம் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலாம். சிக்கு அடுத்து 1 2 3 4. சிக்கு அடுத்து நான்காவது எழுத்து என்னது? ஜி. ஜிக்கு அடுத்து நான்காவது எழுத்து 1 2 3 4. ஜிக்கு அடுத்து நான்காவது எழுத்து கே. கேக்கு அடுத்து 1 2 3 நான்காவது எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஓ வரும், அப்படி தானே? நம்ம இதுலேருந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாமா? இங்கே பாருங்கள், ஈக்கு அடுத்து ஐ கொடுத்துருக்காங்க, ஐக்கு அடுத்து எம் கொடுத்துருக்காங்க. எம்முக்கு அடுத்து கண்டிப்பாக என்னதான் வரும்? 1 2 3 நான்காவது எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? கியூ தான் வரும். கியூ தான் நமக்கு சரியான விடை.
ஆறாவது சம் பாருங்கள். விக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5 கொடுத்துருக்காங்க, ஓவுக்கு 12. உங்களுக்கு ஒரு ஆங்கில எழுத்துக்களில் எண்கள் அடிப்படையில் எழுதி வச்சாலே இந்த சம்மை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், விக்கு 5, இசட்டில் 1ன்னு ஆரம்பித்து ஏ 26ன்னு முடியும் போது விக்கு நமக்கு 5 தானே வருது பார்த்தீங்களா? அப்போ ஓக்கு என்ன வருது? ஓக்கு வந்து 12. இங்கே இருக்கா ஓக்கு வந்து என்ன வரும்? 12. எக்ஸுக்கு என்ன வரும்? 3. எக்ஸுக்கு என்ன இருக்குது? 3. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஜேக்கு என்ன தான் வரும்? 17. ஜேக்கு என்ன வரும்? 17. 17ங்கிறது தான் உங்களுக்கு சரியான விடை. ஏழாவது சம் பாருங்க. 4 சதுரங்கள் கொடுத்துருக்காங்க. 4 சதுரங்கள்லையும் குறிப்பிட்ட நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பகுதி மட்டும் நம்பர் கொடுக்காம ஆங்கில எழுத்துக்களாக கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? இங்கே பாருங்கள், இந்த சதுரத்தை பார்த்தீங்கன்னா பி கொடுத்துருக்காங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஜே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்படி சம் வரும்போது அதாவது ஒரு குறிப்பிட்ட சதுரத்துக்கு மட்டும்தான் எந்த வித தொடர்பும் இருக்கணும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு சதுரத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கி 4 3 11 பி கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? இதை நீங்கள் என்ன செய்யலாம்? கூட்டி பார்க்கலாம். ஏன்னா இந்த ஒரு சதுரத்துக்கு தான் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, இந்த தொடர்பு மற்ற சதுரங்களுக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா 4 3 7, அப்படி தானே? அடுத்து 4 3 7, அடுத்து 11 கூட்டும்போது 18. 18 பிக்கு வந்து உங்களுக்கு எத்தனை ஆங்கில எழுத்து வரும்? பியோட எண் வந்து உங்களுக்கு என்னது? 2. அப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு கூட்டி பாருங்கள், என்ன வருது? 20ன்னு வருது. இதே மாதிரி தொடர்பு அங்கே இருக்கான்னு நீங்கள் பார்க்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த சதுரத்தை பாருங்கள். 1 கூட்டல் 5 கூட்டல் 4 கூட்டல் ஜே, அப்படி தானே? ஜேக்கு வந்து உங்களுக்கு ஆங்கில எழுத்து என்னது? 10, அப்படி தானே? ஜேக்கு ஆங்கில எழுத்து 10. இதை கூட்டி பாருங்கள், 10 14 19 20. அதாவது எந்த சதுரத்தை கூட்டினாலும் உங்களுக்கு என்ன வருது? 20ன்னு வருது, அப்படி தானே? இங்கே கூட்டி பாருங்கள், 6 கூட்டல் 8 கூட்டல் 2. டிக்கு வந்து ஆங்கில எழுத்து என்னது உங்களுக்கு? 4. அப்போ இதை கூட்டி பாருங்கள், 6 8 14, 2 16, 20 வருதா? அப்போ வந்து நீங்கள் வந்து இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ வந்து என்ன பாருங்கள், நீங்கள் 9 கூட்டல் 3 கூட்டல் 7, அப்படியா? கூட்டல். அப்போ நம்ம வந்து என்ன பாருங்கள், 7 3 10, 10 9 19. அப்போ 20 வரணும்னா உங்களுக்கு என்ன எண் தேவை? 1 தேவை. 1ங்கிற எண்ணுக்குரிய ஆங்கில எழுத்து உங்களுக்கு என்னது? ஏ. அப்போ ஏ, சரியா? அப்போ வந்து இதை கூட்டும்போது உங்களுக்கு என்னது? 20. அப்போது இந்த கொஸ்டினோட உங்களுக்கு சரியான விடை என்னதுன்னா ஏ. எட்டாவது சம் பாருங்க. அதாவது பிக்கு பக்கத்தில் ஒய் கொடுத்துருக்கு, D W F U H S J என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கலாம். ஏ டு இசட் எழுதும்போது அதாவது ஏ 1ன்னு கொடுத்தா பி உங்களுக்கு இரண்டாவது எண், அதே போல் இசட் உங்களுக்கு 1ன்னு கொடுத்தா ஒய் வந்து உங்களுக்கு இரண்டாவது எண், அப்படி தானே? அப்போ பாருங்கள், டி வந்து உங்களுக்கு நான்காவது எண். இங்கேருந்து இசட் 1லேருந்து ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு டபிள்யூங்கிறது ஒரு நான்காவது எண். அப்போ எஃப்ங்கிறது எத்தனாவது எண்? 6. யூவோட எண் 6, ஹெச்சோட எண் 8, எஸ்ஸோட எண் 8. அடுத்து பாருங்க, ஜே கொடுத்துருக்காங்களா? ஜேங்கிறது என்னது? 10. அப்போ கண்டிப்பாக இசட்டில் ஆரம்பிக்கும் போது 10வது எழுத்து என்னது உங்களுக்கு? 10 கியூ தான் உங்களுக்கு சரியான விடை. அதாவது இதில் இன்னொன்று பாருங்கள், என்ன ஒரு தொடர்பு கூட இருக்குது. 2 4 6 8 10ன்னு ஒரு வரிசையாக இரட்டை எண்களில் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இங்கேயும் 2 4 6 8 10. சரியா? அப்போ இதோட சரியான விடை உங்களுக்கு கியூ. ஒன்பதாவது சம் பாருங்க. இந்த சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. 13ன்னு கொடுத்துருக்காங்க, டிஎஃப்னு கொடுத்துருக்காங்க 2. அடுத்து இங்கேயும் எண், இங்கேயும் ஒரு 2 ஆங்கில எழுத்துக்கள் அடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போது கண்டிப்பாக இந்த சம்மை பொறுத்தவரை தொடர்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது 13 டிஎஃப் 2 அப்படி தான் கொடுத்துருக்கலாம். பாருங்கள், இப்போ 13ன்னு இங்கே பார்த்தீங்கன்னா எம் எழுத்து இருக்குது. இப்படி ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா 13க்கு என் எழுத்து வருது. கண்டிப்பாக வந்து டிஎஃப்க்கு எந்த வித தொடர்புமே இல்லை. அப்படிங்க என்ன பண்ணலாம், 13 ரெண்டையும் கூட்டும்போது கூட உங்களுக்கு என்ன வருது? 15ன்னு வருது. இங்கேருந்து பார்க்கும்போது 15 ஓ, இந்த இசட்டில் 1ன்னு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு 15ங்கிறது எல், அந்த இதுக்கும் எந்த வித தொடர்பும் இல்லை. ஆனால் நீங்கள் பாருங்கள், 13ஐயும் 2ஐயும் பெருக்கி பாருங்கள், என்ன வரும்? 26 வருமா? இதில் நீங்கள் பார்க்கலாம், ஆறாவது எழுத்து உங்களுக்கு எஃப். சரியா? இந்த 26 எப்படி பிரியுதுன்னா 20 கூட்டல் 6. சரியா? 20 கூட்டல் 6. இந்த 20வது எழுத்து பாருங்கள், ஏ 1லேருந்து ஆரம்பித்து டீங்கிறது என்னது? 20வது எழுத்து. அதே போல் ஆறாவது எழுத்து ஏ 1லேருந்து ஆரம்பித்து ஆறாவது எழுத்து உங்களுக்கு எஃப். பார்த்தீங்களா இந்த சம்க்கு எப்படி தொடர்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. அப்போது பி செட் பாருங்கள், 7 4 7 பெருக்கல் 4 என்ன வரும்? 28. இந்த 28 எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா நமக்கு பிங்கிறது இரண்டாவது எழுத்துன்னு தெரியும், அப்படி தானே? அப்போ 2ன்னு இருக்கா? 2 நம்ம தனியாக எடுத்தோம்னா 28ல் 2 போகும்போது 26. ஏன்னா 26வது எழுத்து நமக்கு இசட்டுன்னு தெரியும். அப்போ இரண்டாவது எழுத்து பி, 26வது எழுத்து இசட். அடுத்து பாருங்க, 4 பெருக்கல் 5, 4 பெருக்கல் 5 என்ன கொடுத்துருக்காங்க? 20 கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? 4 பெருக்கல் 5 20. ஆனால் இரண்டாவது எழுத்து நமக்கு என்னதுன்னு தெரியும், பி, அதாவது 2 கூட்டல். அப்போ 20ல் 2 போச்சுன்னா மீதி 18. அப்போ 2க்கு நீங்கள் பின்னு எடுத்தீங்கன்னா 18வது எழுத்து என்னது? ஆர். அப்போ ஆன்சர் என்னது? ஆர். ஆர் தான் உங்களுக்கு சரியான விடை. அப்போ இதில் என்ன வரும்? ஆர் தான் வரும்.
10வது சம் பாருங்கள். 12 4 ஹெச் கொடுத்துருக்காங்க, 9 3 எஃப்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஹெச்ங்கிற எழுத்தோட எண் உங்களுக்கு 8ன்னு தெரியும். அப்போ எப்படி கொடுத்துருக்காங்க? 12 - 4, 12ல் 4 கழிக்கும்போது உங்களுக்கு 8, எட்டாவதுக்குள்ள ஆங்கில எழுத்து உங்களுக்கு ஹெச், அப்படி தானே? அப்போ அடுத்து பாருங்கள், 9 கழித்தல் 3, 9ல் 3 போனால் 6, ஆறாவது ஆங்கில எழுத்து உங்களுக்கு எஃப். அதுக்கடுத்து பாருங்கள், 25 - 13, 25ல் 13 போனால் 12, 12வதோட உங்களுக்கு ஆங்கில எழுத்து என்ன வரும்? 12வது இங்கே இருக்கா எல் வந்து 12. அப்போ இதில் என்ன வரும் ஆன்சர்? எல் தான் உங்களுக்கு. NMMS மேட்டில் எண் எழுத்து குறியிடல், எழுத்து குறியீடை நிரப்புதல், படத்தில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதல், இந்த 3 டாப்பிக்கும் ஒரே பேட்டர்னில் தான் வரும். இந்த டாபிக் நீங்கள் தெரியும் போது உங்களுக்கு தெரியக்கூடியது A to Z வரைக்கும் 1 to 26, அதாவது ரிவர்ஸில் 1 to 26 தான் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் ஒன்று மட்டும் கவனிங்க, ஏல 1ன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்பர்ஸை வந்து மேல் பகுதியில் போடுங்க, அதாவது 1 2 3ன்னு போடுங்க. அதே போல் இசட்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்பரை கீழ் பகுதியில் போடுங்க. நீங்கள் மேலே மாறி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குழப்பங்கள் வந்துடும். ஆனால் இதை மட்டும் நீங்கள் ஒன்று மட்டும் போடும்போது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. படத்தில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதல் டாபிக் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NK home education. Next topic next வீடியோவில் பார்க்கலாம். Thank you students.